ஓம் சக்தி. நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் ஒரு வார்த்தையை உன்னிடம் ஒப்படைக்க. நான் சொல்வதை நீ பலமுறை கேளிக்கை செய்திருக்கிறாய். இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று தள்ளிவிட்டு போயிருக்கிறாய் பாதியில். ஆனால் உனக்கு நடக்கப் போவது என்ன என்று பல விஷயங்களில் நீ உன்னை வேதனைப்படுத்தி இருக்கிறாய். யோசித்துப்பார். எந்த விஷயமாக இருந்தாலும் முழுமையடைய வைக்க வேண்டும். எந்த காரியத்தை தொட்டாலும் அதை முழுமையடைய வைக்க வேண்டும். அப்போதுதான் எதுவுமே முழுமையாகும் என்பதை புரிந்து கொண்டு என்னுடைய வாக்கையும் முழுமையாக இன்று கேள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு காரியம் நடக்கப் போகிறது. இது நாள் வரை நீ எதை நினைத்து பயப்பட்டு வந்தாயோ அந்த பயத்தை நான் உனக்கு உனக்கு எதிரே உன் கண்களுக்கு எதிரே நான் காட்டப் போகிறேன். பிள்ளையே, எது நடந்தாலும் நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் அன்னை இப்போது சொல்லப்போவதை கேள். எப்போதும் உனக்கே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருகிலும் எதிரிலும் இருப்பவர்கள் எல்லாம் சுகமாக வாழ்கிறார்கள். நான் தான் எப்போதும் பிரச்சனையாகவே வாழ்ந்து வருகிறேன். தீராத பிரச்சனைகளோடு தலைவலியோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடையாதா? நானும் நிம்மதியாக வாழ முடியாதா? ஒரு நாளேனும் நிம்மதியாக வாழ முடியாதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்கு இந்த வாழ்க்கை என்று விரக்தி அடைந்து விட்டாய். பிள்ளையே, நான் இப்போது உனக்கு ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். அதை நீ கேட்டுப்பார். பிறகு நீ எடுக்கும் முடிவுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன். நீ என்ன முடிவு எடுத்திருந்தாலும் அதற்கு சம்மதம் தெரிவிப்பேன். ஆனால் நான் சொல்வதை இப்போது நீ கேட்டுத்தான் தீர வேண்டும். எது நடந்தாலும் அது உனக்கு தீயதாக நடக்க வேண்டும். எது நடக்க இருந்தாலும் அதுவும் உனக்கு தீயதாக நடக்க வேண்டும் என்றுதான் உன்னை எதிரியாக நினைக்கும் சிலர் இங்கே நடத்தி வருகிறார்கள். உன் கண்களிலிருந்து நிற்காமல் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் இங்கே சிலர் எதிர்பார்க்கிறார்கள். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து முடிந்து விட்டது, நடந்தும் கொண்டிருக்கிறது. தங்கமே, இதுவெல்லாம் நடந்து கொண்டிருந்தால் தெய்வம் எதற்கு என்ற கேள்வியும் உனக்கு இருக்கும்.
உன்னையும் மீறிய காரியங்களை நீயே இழுத்து போட்டுக் கொண்டாய். இப்போது நீ பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் அது உன் கைகளினால் ஆனது என் பிள்ளையே. உன் கைகள்தான் உன் வாழ்க்கைக்கு இத்தனை பெரிய துயரங்களை கொடுத்திருக்கிறது. அதை எந்த மாற்றமும் இல்லை என்பதை புரிந்து கொள். இதுவெல்லாம் இருக்கட்டும், இப்போது நான் சொல்வதை கேள். தங்கமே, ஒரு சிறிய விபத்து நடந்து விட்டது என்ற வார்த்தையை இன்னும் சில மணி நேரங்களில் நீ கேட்கப் போகிறாய். அது யார் வந்து உன்னிடத்தில் சொல்லப் போகிறார்கள்? எதற்காக உன்னிடத்தில் சொல்ல வேண்டும்? ஏன் இந்த வார்த்தையை நீ கேட்க வேண்டும்? நடக்கப் போவதுதான் என்ன? பல குழப்பங்கள் ஓடுகிறதல்லவா? சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருந்த உன் எதிரி இன்று உன் வீடு வாசல் தேடி வரப்போகிறார்கள். உன்னிடம் வந்து அன்பாகவும் பாசமாகவும் பரிவாகவும் பேசி உன் மனதில் இருக்கும் காயங்களை சரி செய்து உன்னிடம் சொல்லப்போகும் வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு விபத்து நடந்து விட்டது. நான் செய்த தவறை ஒரு விபத்து போல் எடுத்துக்கொள். நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. உனக்கு செய்த செய்வினையை என் கைகளால் நான் எடுத்து விடுகிறேன். இனி உனக்கு என்னால் எந்த பாதிப்பும் வராது. இனி என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் உன் கண்ணில் கூட படமாட்டேன் என்று உன்னை விட்டு செல்லப் போகிறது உன் எதிரி, உன் செய்வினை, உன் கர்மம், உன் விதி, உன் கஷ்டம், உன் கவலை அத்தனையும் ஒட்டுமொத்தமாக இன்று உன்னை விட்டு போகும். இந்த சில மணி நேரங்களில் தங்கமே தயாராக இரு. அவன் வருகிறான் என்று அச்சப்பட்டு கதவை சாத்திவிட்டு செல்லாதே. அவனை வா என்று அழைத்து இந்த வார்த்தையை கேட்டு உன் கைகளால் நீரை அருந்தச் செய். இன்று உன் விதி மாறும். இன்று உன் கர்மா உன்னை விட்டு போகும். இன்று உன் செய்வினை திரும்ப அவனோடு செல்லப் போகிறது. இதற்கு நீ இப்போது எனக்கு ஒத்துழைக்க வேண்டும். நம்பிக்கையோடு விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து இதை நடக்கச் செய்து உன் வாழ்க்கையை பாதுகாத்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.